நாளைக்கு அப்புறம் இந்த பெட்ரு மேக்ஸ் லைட் வாடகைக்கு போக போகுது பத்து ரூபா கிடைக்கும் அதான் நான் தொடச்சிட்டு இருக்கேன் என் சந்தேகத்தை தீர்த்து என்னடா இந்த பெட்ரு மேக்ஸ் லைட் எப்படி நேரியது அப்படி வா இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகராஜா தேவைங்கிறது அடே போட்டு தலையா இதுக்கு பேரு தான் கப்பு இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு இதுக்கு பேரு மேண்டில் இதுலதான் பளிர்னு வெளிச்சம் வர்றது இதுல எப்படி